திருப்பூரில் பிகார் மாநில தொழிலாளி குத்தி கொலை செய்யப்பட்ட நிலையில் தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். விவரங்களோடு இணைகிறார் பாலாஜி பாஸ்கர். பாலாஜி பாஸ்கர், என்ன நடந்தது, விவரங்கள்?
அதாவது திருப்பூர் கனியமுண்டி பகுதியில் செயல்பட்டு வரக்கூடிய தனியார் பனியன் நிறுவனத்தில் ஏராளமான புலம்பெயர் தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்காக பிரத்யேகமாக அந்த நிறுவனத்தின் சார்பிலேயே தங்குமிடமானது அந்த நிறுவனத்திற்கு அருகில் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிறுவனத்தில் ஆகாஷ்குமார், 22 வயதான ஆகாஷ்குமார் என்பவர் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த இவர் இந்த நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவர் நேற்று இரவு பணி முடிந்து தனது அறைக்கு செல்வதற்காக தனியே சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த வழியாக வந்த இருசக்கர வாகனத்தில் வந்த 3 நபர்கள் ஆகாஷ்குமாரை வழிமறித்து அவரது செல்போனை பிடுங்க முயன்றுள்ளனர். ஆகாஷ்குமார் செல்போனை தர மறுத்து அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் அந்த 3 பேரும் சேர்ந்து அவரை கத்தியால் குத்திவிட்டு செல்போனையும் பறித்துக் கொண்டு தப்பிச் சென்றனர். காயமடைந்த ஆகாஷ்குமார் அங்கிருந்து தப்பி வந்து தனது நண்பர்களை சந்தித்துள்ளார். அவர்களின் உதவியுடன் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஆகாஷ்குமார் இன்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி அவருடன் பணியாற்றி வந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் அனைவரும் அந்த அறை, அதாவது நிறுவன வளாகம் மற்றும் அந்த அறைகள் அமைந்திருக்கக்கூடிய வளாக பகுதியில் இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து திருமுருகன்பூண்டி போலீசார் அந்த பகுதிக்கு வந்து இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும், மேலும் சிசிடிவி காட்சிகள் அனைத்தும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது, விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என தெரிவித்ததை தொடர்ந்து தற்பொழுது போராட்டமானது கைவிடப்பட்டிருக்கிறது. இறந்த ஆகாஷின் உடலை தற்பொழுது திருப்பூரிலேயே அடக்கம் செய்வதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. ஜெனிஃபர்,
விரிவான தகவல்களுக்கு நன்றி பாலாஜி பாஸ்கர்.